எங்களுடைய அன்பு மருத்துவர் டாக்டர் ஜெயராஜமூர்த்தி குரு ஞானாம்பிகாவுக்கு பதில் சொல்ல வருகிறார். வாங்க டாக்டர்.
Kalaignar தொலைக்காட்சி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை உரித்தாக்கி மகிழுகின்றேன். உண்மையும் நேர்மையும் கலந்த வாழ்க்கை மகிழ்ச்சியா துயரமா, அதான் கேள்வி. எதிரணியை சார்ந்த சகோதரி என்னிடத்திலே ஒரு கேள்வியை கேட்டார். வீட்டில் அதான் நம்ம பொண்டாட்டிக்கிட்ட உண்மையை பேச முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை அவங்க கேட்டாங்க. அதுக்கு நடுவரே மிக அருமையான ஒரு பதிலை இப்போது சொல்லிவிட்டார். எண்பது வயசு பாட்டி எண்பது லட்ச ரூபாயை பென்ஷனாகவே வச்சிருந்தான். எண்பது வயசுக்கு மேலே அந்த எண்பது லட்ச ரூபாய் இருந்து என்ன பண்ண போகுது? அது யாரையா எடுத்துட்டு போக போறா? ஒரு பழமொழி உண்டு தமிழ்ல, ஈயார் தேட்டை தீயார் கொள்வர். அதாவது யாருக்கும் கொடுக்காம.
டாக்டர், நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. அவங்க உலகத்தில் நடக்கிற ஒரு பெரிய அநியாயத்தை சொன்னாங்க. இவர் அந்த அநியாயத்துக்குள்ள என்ன அநியாயங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு பாருங்க. எண்பது வயசுல எண்பது லட்சத்தை வச்சுக்கிட்டு முதியோர் இல்லத்தில் எதுக்கு உட்காந்துருந்த? ஒரு பத்தாயிரம் பேருக்கு அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
போட்டாக்கா அதுல மகிழ்ச்சி. ஆமா நடுவர்களே, மகிழ்ச்சிங்கிறது உள்ளபடியே நாம மகிழ்ச்சியா இருக்கிறத விட அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி அதை பார்க்குறோம் பாருங்க, அதுதாங்க ஒரு உண்மையான ஒரு மகிழ்ச்சி. அதை புரியாம சகோதரி வந்து இந்த நாட்டு நடப்பையே புலம்பி தீர்த்துட்டாங்க. வள்ளலாரை பற்றி நீங்கள் அருமையாக சொன்னீர்கள். ஒரு பாட்டை நான் இங்கே சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். முதல் பாடலே, ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மறு பெண்ணாசை மறக்க வேண்டும், உனை என்றும் மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும், தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்தில் வளர்தலமோங்கு கந்தவேலை தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு பத்து வயதுல வள்ளலார் பாடுகிறார் ஒரு பாட்டுன்னா நினைத்து பாருங்கள். லாஃபிங் புத்தாம்பாங்க. அது என்ன ஒரு சிரிப்பு, வாயை திறக்காத ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக சிரிப்பு, தெளிவான சிரிப்பு. ஏனென்றால் உள்ளத்திலே எந்த பங்கமும் இல்லை, எந்த தீய எண்ணமும் இல்லை. அவருடைய உள்ளமெல்லாம் உண்மையாக இருக்கின்ற காரணத்தால், நேர்மையாக இருக்கின்ற காரணத்தால் அந்த சிரிப்பு. விஸ்ராந்தையார் ஒரு புலவர், அவருக்கு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் தலை முடி நரைக்கல, டையும் போடலை. அதுக்கு அவர் சொல்றாரு, ஆண்டு பலவாக நரையுல ஆகுதல் யாங்கு யாகியர் என வினவுதீர் ஆயினின் மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர் யாங்கண்டனையர் என் இளையவரும் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும் அதன் தலை ஆன்றவிந்தடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே. என்ன இதனுடைய சுருக்கம்னா, நாட்டு மன்னன் கூட நல்லவனாகவே இருக்கின்றான், அறம் வழுவாமல் நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்கின்றான். அது மட்டுமல்ல, மக்கள் எல்லோருமே சான்றோர்களாக ஆன்றோர்களாக உண்மையுடன் நேர்மையுடன் வாழக்கூடியவர்களாக இருக்கின்ற பொழுது எனக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த கவலையும் இல்லாத மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய எனக்கு தலைமுடி நரைக்கவில்லை என்று விசிராந்தியார் சொல்லுகிறார். நீ சொல்றீங்கல்ல, அப்படியே நடிக்கிறவன் உள்ள ஒன்று வச்சிருப்பான், ஆனால் வெளியில சிரிப்பான். ஒன்ன மாதிரி ஆகுமா ஐயா, உங்களை மாதிரி ஆகுமா? அங்கே போய் சொல்லுவான் அவன் மனுஷனா அவன் அப்படிம்பால. அவனை மாதிரி உறவு என்கிட்ட தேவையே இல்லை, அவன்லாம் வந்து என்னோட கலந்துட போறான், வேண்டாம் முருகா அப்படின்னு வேண்டார். ஐயா, இது என்னையா புதுசான ஒரு தத்துவமா இருக்கு? நேர்மையா உண்மையா வாழ்ந்தா துயரமா இருக்கணும், சோகமா இருக்கணும், எதுக்கியா இருக்கணும்? நாங்களாம் பாரியா மகிழ்ச்சியா இருக்கிறோம்.
ஆ,
இது சொல்றதை பார்த்தா ஃப்ராடு.
என்ன வளருதோ அதை அப்படியே வளர்த்துக்கிட்டே உட்காந்துருக்கேன் பாத்தியா? இதுதான்டா எங்க நேர்மை.
நடுவர் அவர்களே, எங்க ஊர் பக்கத்துல தான் பூம்புகார். புகார் அப்படின்னாலே முழங்கு கடல் ஞாலம் முழுவதும் வரினும் வழங்கத்தவா வளர்த்ததாகி அரும்பொருள் தரும் புகார் சிலப்பதிகாரத்தில் வருது. அதாவது உலகமே திரண்டு வந்தாலும் கூட உன்னை யாசித்து விட்டால் இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய செல்வம் கொழிக்கக்கூடிய ஒரு நகராக பூம்புகார் அன்றைக்கு திகழ்ந்தது என்று சொல்லுகிறார்களே, அந்த சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். அதுதான் முக்கியமான வரி. அரசியலிலே தவறு செய்பவனுக்கு, நேர்மை தவறி நடப்பவனுக்கு எது எமனாக வரும் தெரியுமா? அரசியல் பிழைத்தோர்க்கு அறமே, அறமே வந்து எமனாக வந்து அவனை கொல்லும் என்கின்ற உயர்ந்த காப்பியம் நமக்கு சொல்லி இருக்கிறது என்பதை மறந்து விடார்கள். சகோதரி வந்தாங்க, பாரதியாரை பத்திலாம் பேசுனீங்களே, பாரதியார் சொன்ன ஒரு வரியை மறந்துட்டீங்க. உள்ளத்திலே உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம் நாம் பாரதி.
ஆஹா,
எப்படிப்பட்ட வரிங்க! உள்ளம் தூய்மையாக இருந்தால் பேசக்கூடிய வார்த்தை தெளிவாக இருக்கும். ஒன்னே ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? உண்மையை சொல்றவன் ஞாபக சக்தியோடு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. பொய் சொல்றவன் தான் ஞாபக சக்தியோடு இருக்கணும்.
எங்கெங்க என்னென்ன பொய் சொன்னோம்னு அப்படியே லிஸ்ட்டை மனப்பாடம் பண்ணிட்டே இருக்கணும்.
ஒருத்தர்கிட்ட விட்டு இன்னொருத்தர்கிட்ட மாற்றி சொன்னோம்னா மாட்டிக்கிடுவான். அதனால் பொய் சொல்கிறவன் எப்பயுமே பரபரப்பாக இருப்பான், உண்மை சொல்கிறவன் அமைதியாக இருப்பான். காரணம் எல்லா இடத்துலையும் அவன் ஒரே மாதிரி பேசுகிறவன் தான்.
அந்த அந்த கஷ்டம் அவங்களுக்கு இருக்கு, அதை நம்ம மறந்துட முடியாது. உயர்ந்தவராக இருக்கக்கூடியவன் என்றைக்கு உண்மையும் நேர்மையுமாக இருப்பான். அவன் இயல்பாகவே மகிழ்ச்சியோடு இருப்பான். அதுதான் உண்மை என்று சொல்லி நடுவர் அவர்களே, இன்பமே என்னாலும் துன்பமில்லை நல்லவர்களுக்கு என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா.